Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் அப்கமிங் ஒரு புது சீரியல் வரப்போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். பூங்காற்று திரும்புமா அப்படின்னு சொல்லி புதுசாக ஒரு சீரியல் நம்மளோட விஜய் டிவியில் லான்ச் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற அப்டேட் ஆல்ரெடி கொடுத்துருந்ததான். ஷூட்டிங்லாம் ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்கு. இதில் மெயின் லீடாக நம்மளோட சமீர், அதாவது ஹீரோவாக பண்ணுறாரு அப்படிங்கிற அப்டேட் வந்து ஆஃப்டர்நூன் கொடுத்துருந்தேன், ஞாபகம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பேக்ரவுண்டில் கொஞ்சம் சத்தமாக இருந்துச்சு, தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க. என்னால் அந்த சவுண்டை வந்து அவாய்ட் பண்ண முடியல, பேசி ஆக வேண்டிய சூழ்நிலையினால் பேசிட்டேன். இந்த சீரியலில் ஹீரோயினாக நடிக்க போகிறது யார் அப்படின்னா நம்மளோட சூப்பர் டூப்பர் ஹீரோயின், அதாவது நம்மளோட முத்தழகு சீரியல் ஹீரோயின் தாங்க இதுலேயும் மெயின் லீடாக பண்ண போகிறாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா முத்தழகு சீரியல் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான ஒரு சீரியல். ஃபேவரட்டான ஒரு சீரியல் அப்படிங்கிறது அந்த ரெண்டு மனைவி கான்செப்ட்லாம் விட்டுருங்க, முத்தழகு கேரக்டர் அவங்களோட அந்த ப்ரமோவே ரொம்பவே ஃபயராக ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த ஏற்கலப்பையை பிடிச்சிட்டு முத்தழகு அவ்வளோ கெத்தாக ஸ்டைலாக இழுத்துட்டு வரும்போது வேறு லெவலில் இருக்கும். அந்த மாதிரி அவ்வளோ சூப்பரான ஒரு நடிகை அவங்களும் அதே மாதிரி ஆஷிஷும் சரி ரொம்பவே சூப்பராக பண்ணியிருப்பாங்க. எனக்கு அந்த வகையில் அவங்க ரெண்டு பேரோட ஜோடி வந்து ரொம்பவே பிடிக்கும். ரொம்பவே மிஸ் பண்ணுறேன் முத்தழகு சீரியலை இப்போ வரைக்குமே. ஏன்னா அந்த பேரை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். இப்போ வந்து நம்ம சமீரோட பேர் பண்ணியிருக்கிறது ஷபானா அப்படிங்கிற மாதிரியான ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு அந்த புது சீரியலில், பூங்காற்று திரும்புமா அந்த சீரியலில். கண்டிப்பாக இந்த சீரியல் ப்ரைம் டைம் வரணும் அப்படிங்கிறதான் என்னோட விஷ். எல்லா சீரியலையும் ப்ரைம் டைமே கேட்டிங்கன்னா எப்படிமா அப்படிங்கிற மாதிரி தான் உங்களோட மைண்ட் வாய்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் நல்ல நடிகர் நடிகை ரெண்டு பேருமே நல்ல ஒரு ஸ்டோரி பேஸோடு தான் வருவாங்க, கண்டிப்பாக வரும்னு நினைக்கிறேன். பாப்போம், வெயிட் பண்ணி. இவங்க ரெண்டு பேரோட கம்பேக்குமே எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. சமீர் அண்ட் ஷபானா ரெண்டு பேருக்குமே எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.